ஓம் நமோ நாராயணாய. இன்று ஆவணி மாதம் ஏகாதசி தினம். திவ்ய தேசத்தில் திருக்காட்கரை அப்பன் அப்படின்னு சொல்லி கேரளாவில் இருக்கக்கூடிய தெற்கு நோக்கி இருக்கக்கூடிய காட்கரை அப்பன் அவருடைய திவ்ய பாசுரங்கள் நம்மாழ்வார் பாடியிருக்கார். 11 பாசுரமாக பாடியிருக்கார். தாயார் பெருஞ்செல்வ நாயகி வாத்சல்யவல்லி. அங்கே இருக்கக்கூடிய தீர்த்தம் கபில தீர்த்தம், விமானம் புஷ்கல விமானம். இது மலைநாட்டு திருப்பதிகள் அப்படிங்கிற மண்டலத்தை சொல்லுவோம். மாநிலம் கேரளம். நமக்கு போனோம்னா அங்கமாலிலேருந்து போகலாம். அதுக்கு நாமாவளியாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஸ்ரீ பெருஞ்செல்வ நாயகி வாத்சல்யவல்லி சமேத ஸ்ரீ காட்கரையப்பன் சுவாமினே நமக. ஓம் நமோ லக்ஷ்மி நாராயணாய. நம்மாழ்வார் ஆழ்வார் திருநகரியில் இருந்து கொண்டே இந்த திருக்காட்கரை அப்பனை பற்றி பாடின பாசுரம். உருகுமால் நெஞ்சம் உயிரின் பரமன்றி பெருகுமால் வேட்கையும் என் செய்கேன் தொண்டனேன் தெருவெல்லாம் காவி கமழ் திருக்காட்கரை மருவிய மாயந்தன் மாயம் நினைத்தொரே நினைத்தொரும் சொல்லும் தொறும் நெஞ்சு இடிந்துகும் வினைகொள் சீர்பாடிலும் வேமனதார் உயிர் சுனைகொள் பூஞ்சோலை தென்காட்கரை என்னப்பா நினைகிலேன் நான் உனக்கு ஆட்சியும் நீர்மையே. நீர்மையால் நெஞ்சம் வஞ்சித்து புகுந்து என்னை ஈர்மை செய்து என் உயிராய் என் உயிர் உண்டான் சீர்மல்கு சோலை தென்காட்கரை என் அப்பன் கார்முகில் வண்ணன் தன் கள்வம் அருகிலேன் அருகிலே தன்னுள் அனைத்துலகம் நிற்க நெறிமையால் தானும் அவற்றுள் நிற்கும் பிரான் வெறிகமழ் சோலை தென்காட்கரை என் அப்பன் சிறியவன் என் ஆர் உயிர் உண்ட திருவருளே.
திருவருள் செய்பவன் போல் என்னுள் புகுந்து உருவமும் ஆருயிரும் உடனே உண்டான். திருவளர் சோலை தென்காட்கரை என் அப்பன் கருவளர் மேனி நங்கண்ணங்கள் வங்களே. திருவளர் சோலை தென்காட்கரை என்னப்பன் கருவளர் மேனி நம் கண்ணங்கள் கள்வங்களே. என் கண்ணன் கல்வம் எனக்குச் செம்மாய் நிற்கும் அம் கண்ணன் உண்ட என் ஆருயிர்கோதிது. புன்கண்மை எய்திப் புலம்பியிராப்பகல் என் கண்ணனின்று அவன் காட்கரை ஏத்துமே. என் காட்கரை ஏத்தும் அதனுள் கண்ணா என்னும் வேட்கை நோய் கூற நினைந்து கரைந்துகும் ஆட்கொள்வான் ஒத்து என் உயிர் உண்ட மாயனால் கோட்குறை பட்டது என் ஆருயிர் கோளுண்டே. கோளுண்டான் அன்றி வந்து என் உயிர்தான் உண்டான் நாளு நாள் வந்து என்னை முற்றமும் தான் உண்டான். காளநீர் மேகத்தென்காட்கரை என்னப்பர்க்கு ஆளன்றே பட்டது என் ஆருயிர் பட்டதே. ஆருயிர் பட்டது எனது உயிர் பட்டது பேரிதழ் தாமரை கண் கனிவாயது. ஓர் காரெழில் மேகத்தென் காட்கரை கோயில் கொள் சீரெழில் நாள் தடந்தோள் தெய்வவாரிக்கே. வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்று ஆர் உற்ற என்னை ஒழிய என்னின் முன்னம் பாரித்து தான் என்னை முற்றப் பருகினான் காரொக்கும் காட்கரையப்பன் கடியனே. கடியனாய் கஞ்சனை கொன்ற பிரான் தன்னை கொடிமதில் தென்குருகூர் சடகோபன் சொல் வடிவமை ஆயிரத்து இப்பத்தினால் ஜன்மம் முடிவெய்து நாசம் கண்டீர்கள் எம் காணலே.
கடியனாய் கஞ்சனை கொன்ற பிரான் தன்னை கொடிமதில் தென்குருகூர் சடகோபன் சொல் வடிவமை ஆயிரத்து இப்பத்தினால் சன்மம் முடிவெய்து நாசம் கண்டீர்கள் எம் காணலே. நம்மாழ்வார் அடிகளே சரணம். ஓம் நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத். ஓம் நமோ லக்ஷ்மீ நாராயணாய.